நாங்க ரீசெண்டா Soapy football விளையாடுறதுக்காக பெங்களூர்ல இருக்க அந்த Slip and Score க்காக தான் நாங்க போயிருந்தோம். அங்க ஒரு சில வார்னிங் எல்லாமே கொடுத்திருந்தாங்க, இதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, அதை தானே ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்க. பட் நாங்க அதெல்லாம் எதுவுமே பண்ணல. ஏன்னா ப்ராப்பரா எங்க கிட்ட கையெழுத்து எல்லாமே வாங்கிட்டு அதுல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ண சொன்னாங்க. நாங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு எங்களுக்கு ஒரு காஸ்டியூம் ஒன்று கொடுத்தாங்க. ஐ மீன் அது காஸ்டியூம் கிடையாது, ப்ரொடெக்ஷனுக்கான கார்டு. அது தலையில மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நாங்க ஃபுட்பால் விளையாட கிரவுண்ட்ல இறங்கி விளையாட ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் பயங்கர ஃபன்னா ஜாலியா விழுந்து விழுந்து விளையாண்டுக்கிட்டு வேற லெவல்ல ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஆனா சீரியஸாவே சொல்றேங்க, இதுல ரிஸ்க் நிறைய இருக்கு. பின் மண்டையில அடிபட்டுச்சு அப்படின்னா பயங்கரமான பெயின் இருக்கும். ஸோ அதனால நீங்க விளையாடும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்க விளையாடணும். ஏன்னா சின்ன பசங்க தயவு செஞ்சு இதை ட்ரை பண்ணாதீங்க. நாங்க ஒன் ஹவர் விளையாண்டோம். இதுக்கான டீடைல்ஸ் அண்ட் ஃபேர் எல்லாமே நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க பிரதர்ஸோட இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுங்கிறது மறக்காம எனக்கு கமெண்ட் சொல்லுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.